ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக அரசு வந்து வந்திருக்கக்கூடிய நிரந்தரமான சூப்பரான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Milk Recorder, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவர் உட்பட எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. முப்பத்தெட்டு விதமான பதவிகளுக்கான மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே தகுதியும் விருப்பமும் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணும், எதுவும் கட்டாயம் கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள தேர்ட்டி டிஸ்ட்ரிக்ட் உள்ள மேல் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் தகுதியும் விருப்பம் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு முதல் எனி டிகிரி படித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அருமையான சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு சில போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வயது வரம்பே கிடையாது. ஸோ இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நாம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள் போவதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டன்ட் வேரியஸ் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா நானூற்று அறுபது கடிதங்களுக்கான மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அடங்கிய வீடியோ பார்த்தீங்கன்னா நமது சேனலில் ஆல்ரெடி அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. அதற்கான வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இதுவரை பார்க்கலாம், பார்த்துக்கிடுங்க. ஸோ காய்ஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனு. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா, மேனேஜர் வெட்டினரி ஐந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மேனேஜர் ஐஆர் இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக மேனேஜர் ஃபைனான்ஸ் ஏழு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மேனேஜர் மார்க்கெட்டிங் இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மேனேஜ் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மேனேஜர் டேரிங் பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மேனேஜர் சிவில் பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெபியூட்டி மேனேஜர் ஐஆர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெபியூட்டி மேனேஜர் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா ஆறு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெபியூட்டி மேனேஜர் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெபியூட்டி மேனேஜர் டேரிங் பார்த்தீங்கன்னா மூன்று வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெபியூட்டி மேனேஜர் டேரி கெமிஸ்ட் பார்த்தீங்கன்னா மூன்று வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா டெபியூட்டி மேனேஜர் டேரிங் பாக்டீரியாலஜி இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர் நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் அனிமல் ஹஸ்பண்டரி நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் அக்கௌண்ட்ஸ் நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் மார்க்கெட்டிங் நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் பிளானிங் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பிரைவேட் செக்ரட்டரி கிரேட் த்ரீ ஆறு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் டேரிங் பார்த்தீங்கன்னா மூன்று வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கு அடுத்தாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஃபுட் டேஸ்டர் டிசைனர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் சிவில் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர் இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஐஆர் நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் அக்கௌண்ட்ஸ் மூன்று வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் டைப்பிங் ஆறு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் எலக்ட்ரிக்கல் நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் லேப் ஆறு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் ஸ்டோர்ஸ் மூன்று வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் ஆப்ரேஷன் இருபத்தோரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் ஆட்டோ மெக்கானிக் நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் சிவில் பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் பாய்லர் பார்த்தீங்கன்னா நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் ரெஃப்ரிஜரேஷன் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. லைட் வெஹிக்கிள் டிரைவர் எட்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஹெவி வெஹிக்கிள் டிரைவர் பார்த்தீங்கன்னா முப்பது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இறுதியாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா Milk Recorder grade three ஒன்பது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தெட்டு விதமான பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா நூற்று எழுபத்தி ஆறு கடிதங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங் நேராக பார்த்தீங்கன்னா சேலரி டீட்டெயில்ஸ், அதுக்கடுத்தாக பிளேஸ் ஆஃப் ஒர்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி பார்த்தீங்கன்னா இருநூற்று ஐம்பது ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா debit card, credit card, net banking, U P I மூலமாக பார்த்தீங்கன்னா செலுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்ஏ, எஸ்டி வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவர்களும் பார்த்தீங்கன்னா ஃபீஸை பொறுத்த வரைக்கும் debit card, credit card, net banking, U P I மூலமாக வந்து செலுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ ஏனிலிருந்து இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது வரை பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது அன்று பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து முப்பது மணிக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான இணையதளத்தினுடைய முகவரி பார்த்தீங்கன்னா W W W dot aavin F E D recruitment dot com. So இந்த இணையதளத்தில் போயிட்டு அப்ளை செய்ய வேண்டும். ஸோ காய்ஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று பேஜ் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முப்பத்தெட்டு விதமான பதவிகளுக்கான பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணால் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரமாவது ஆகும். ஸோ நான் ஒரு சில போஸ்டிங் மட்டும் நான் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மற்ற போஸ்டிங்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ ஃபைலினுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ டவுன்லோட் செய்து ஸோ நீங்கள் எந்த போஸ்டிங் அப்ளை பண்ண விரும்புறீங்களோ அந்த போஸ்ட்டை ரீட் பண்ணிட்டு அதன் பிறகு அப்ளை பண்ணுங்க, ரைட்டுங்களா? ஸோ ஒரு சில போஸ்டிங் மட்டும் நான் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் டைப்பிங். சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்து ஐநூறிலிருந்து அறுபத்தி ரெண்டாயிரம். இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டிகிரி வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். எந்த டிகிரி வேணாலும் முடித்திருக்கலாம். டைப் ரைட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஹையர் கிரேடு, தமிழ் பார்த்தீங்கன்னா லோயர் கிரேடு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்.
லைட் வெஹிக்கிள் டிரைவர், ஸோ அதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்கு மேல் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, any degree, I T I, diploma, B BTech முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். லைட் வெஹிக்கிள்ஸ்க்கான டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அனுபவம் மூன்று ஆண்டுகள் இருக்க வேண்டும். ஹெவி வெஹிக்கிள் டிரைவர் சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து ஐநூறிலிருந்து அறுபத்தி ரெண்டாயிரம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்கு மேல் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, any degree, diploma, I T I, B BTech முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். ஹெவி வெஹிக்கிள்ஸ்க்கான டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அனுபவம் மூன்று ஆண்டுகள் இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்த என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மில்க் ரெக்கார்டர் கிரேடு த்ரீ. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்து இருநூறுலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரம். இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்க வேண்டும். ஸோ எந்த டிகிரி ஒன்னாலும் படித்திருக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூற்று பயிற்சி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு எக்ஸம்ஷன் ஒன்று தராங்க. பிஏ கோஆபரேட்டிவ் அல்லது பிகாம் கோஆபரேட்டிவ் முடித்திருந்தால் கூற்று பயிற்சி முடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரைட்டுங்களா? ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா கூற்று பயிற்சி வந்து முடிக்கணும். ஸோ அதுக்கு எக்ஸம்ஷன் ஒன்று தராங்க. பிஏ கோஆபரேட்டிவ் அல்லது பிகாம் கோஆபரேட்டிவ் வந்து முடித்திருந்தால் கூற்று பயிற்சி முடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அவர்கள் வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம். கேட்டிங்களா? அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா வயது வரம்பு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா manager veterinary, manager I R, manager finance, manager marketing, manager purchase, manager dairying, manager civil, deputy manager I R, deputy manager engineering, deputy manager system, deputy manager dairying, deputy manager dairy chemistry, deputy manager dairy bacteriology, executive H R, executive animal husbandry, executive accounts, executive marketing, executive planning, private secretary grade three, executive dairying, executive food taster designer, executive civil. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா junior executive H R, junior executive I R, junior executive accounts and junior executive typing. So இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஓசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது, S C A, S C, S T, M B C, T N C, B C, B C M கம்யூனிட்டிக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட்.
அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா technician lab, technician electrical, technician stores, technician operation, technician auto mechanic, technician civil, technician tyre, technician boiler, technician refrigeration, milk recorder grade three, light vehicle driver and heavy vehicle driver. இந்த பதவிகளுக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா ஓசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது. அதுக்கடுத்தாக எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி வகுப்பினருக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து, எம்பிசி, டிஎன்சி, பிசி, பிசிஎம் வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி இரண்டு. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து எப்படி இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கணும் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க, அதன்படி அப்ளை பண்ணிக்கிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங் நேராக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. ஒவ்வொரு போஸ்டிங் நேராக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. Heavy vehicle driver and light vehicle driver பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிரைவிங் டெஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. டெக்னீஷியன் பாய்லர்ஸ் இந்த போஸ்டிங் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஓரல் டெஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? ஸோ மற்ற போஸ்டிங்லாம் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியாக மொபைல் அல்லது லேப்டாப் இருந்தாலே போதும், இந்த பதவிகளுக்கு எளிமையாக விண்ணப்பித்திடலாம். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இதுவரை ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.